ராஜயோகம் பெற பிதாமகர் பீஷ்மர் சொன்ன சக்தி வாய்ந்த ரகசிய மந்திரம். மனதில் நிம்மதி இல்லையா? ராஜயோகம் வேண்டுமா? அனைத்திலும் வெற்றி பெற இதை மட்டும் செய்யுங்க. யார் ஒருவர் தினமும் இதை தவறாமல் ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதியுடன் கூடிய ராஜயோகம் கைகூடும். மேலும் பிறவி முடிந்தவுடன் ஸ்ரீ நாராயணனின் திருவடிகளை அடையலாம் என்று போர்க்களத்தில் படுக்கையில் இருந்த பிதாமகர் பீஷ்மர் தருமருக்கு சொன்ன சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இது. ஓம் நமோ நாராயணாய. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மகாபாரதத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவர்தான் பீஷ்மர். கங்கையின் மைந்தனான பீஷ்மர் பிதாமகர் என அனைவராலும் அழைக்கப்படுபவர். தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மணிமுடி, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் தியாகம் செய்தவர். தான் விரும்பும் நாளில் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்னும் வரத்தை பெற்றவர். பீஷ்மரை வெல்வதற்கு இந்த உலகில் எவரும் கிடையாது. தனது தந்தைக்கு அளித்த வாக்குறுதியை காப்பதற்காக மகாபாரத போரில் கௌரவர்கள் பக்கம் நின்றார். கிருஷ்ணன் அளித்த யோசனையின் பேரில் சிகண்டியை முன்னிறுத்தியதால் மட்டுமே அவர் போர்க்களத்தில் அர்ஜுனனால் பீஷ்மரை அம்பு படுக்கையில் வீழ்த்த முடிந்தது. மகாபாரத போருக்கு பிறகு அம்பு படுக்கையில் இருந்தபடியே தர்மனுக்கு பல உபதேசங்களை வழங்கியதுடன் விஷ்ணு சகஸ்கர நாமம் என்ற அற்புதமான ஆன்மீக நூலையும் வழங்கியவர் இவரே. போரில் ஏற்பட்ட இழப்புகள், மரணங்களைக் கண்டு மனதில் நிம்மதி இல்லாமல் கவலையுற்று சோர்வடைந்த தர்மனிடம் அனைத்தும் விலகி ராஜயோகம் கிடைக்க அம்பு படுக்கையில் இருந்தபடியே பிதாமகர் பீஷ்மர் ரகசியமாக ஜெபிக்கச் சொன்ன இறை திருநாமங்கள்தான் இது.
மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இது போற்றப்படுகிறது. இந்த எளிமையான திருநாமங்களை வெறும் வயிற்றில் காலையில் குளித்தவுடன் மற்றும் மாலையில் கைகால்கள் அலம்பிய பின்னர் பூஜையில் விளக்கேற்றியவுடன் சொல்ல வேண்டும். தினமும் இருவேளை ஜெபிக்கும் போது தவறாமல் துளசியும் சுத்தமான நீரும் ஒரு சொம்பில் நைவேத்தியமாக வைத்து பகவான் ஸ்ரீ நாராயணனை வழிபட்டால் போதும். நாராயணனின் சிறப்பான இந்த மந்திரங்களை தினமும் இருவேளை சொல்லி முழு மனதோடு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் அவன் அருளால் அசைக்க முடியாத சக்தி கிடைக்கும். மனக்கவலைகள் தீரும். விரைவில் ராஜயோகம் கிடைக்கும். பீஷ்மர் ஜெபிக்கச் சொன்ன சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இது. இதை எழுதி வைத்து மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். பீஷ்மர் ஜெபிக்கச் சொன்ன சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரதீப்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோக்ஷஜாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்த்தனாய நமக, ஓம் இரிகேஷாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.